அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, நமது சேனலில் இன்று நாம் பார்ப்பது ஒரு ஊரிலே ஒரு பள்ளிக்கூடத்திலே ஒரு தேர்தல், மாபெரும் தேர்தல். ஆம், கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை, அதாவது குழித்துறை கல்வி மாவட்டம் களியக்காவிளை அருகே மேக்கோடு அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு தேர்தல் எப்படி அரசாங்கம் தேர்தல் நடத்துமோ அதே போல வேட்புமனு தாக்கல், பேலட் பேப்பர், ஓட்டு கேட்டு நடப்பது எல்லா விஷயங்களையும் செய்து, அதே போல கைகளிலே மை வைத்து வாக்குச்சீட்டிலே வாக்குப்பதிவு செய்து அதை வாக்குச்சாவடியிலே பெட்டியிலே போடுவது உள்பட ஒரு சாதா தேர்தல் எப்படி நடக்குமோ அதே போல நடந்தது. பிள்ளைகள் மிகவும் மகிழ்ச்சியாக அந்த வாக்கெடுப்பிலே கலந்து கொண்டார்கள். அதை தலைமை ஆசிரியர் ஜெயராஜ் அவர் தன்னுடைய சீரிய முயற்சியால் இந்த மாதிரி புதுமைகளை புகுத்தி கொண்டிருக்கின்றார். இப்படி அரசு மேல்நிலைப்பள்ளி மேக்கோட்டில் நடந்த அந்த மாணவர் தலைவர், பள்ளி மாணவர் தலைவர், வகுப்பு மாணவர் தலைவர் தேர்தலை பார்ப்போம் வாருங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம், உங்கள் HareeshMecodeN's.
தமிழே தாயே செம்மொழி என மகுடம் சூட்டி முச்சங்கம் வளர்த்த மொழியாய் உலக மொழிகளின் தாயாய் சிறந்தே பிறந்த உனக்கு என் முதற்கண் வணக்கம். அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நாம் இப்போது மேக்கோடு அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவர் தலைவர், துணைத் தலைவர் மற்றும் வகுப்பு தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்குப்பதிவினை வழங்கும் மாணவர் பேரவை தேர்தல் நிகழ்விற்காக இங்கு கூடியிருக்கிறோம். இந்நிகழ்வுக்கு சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அனைவரையும் பள்ளியின் சார்பாக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். முதலாவதாக, நம் பள்ளியை ஆங்கில பள்ளிகளில் நடப்பது போன்று வித்தியாசமானதொரு நிகழ்வினை நடத்த திட்டமிட்டு இதன் மூலம் நம் மாணவர்களுக்கு இந்த இளம் பருவத்திலேயே மக்களாட்சியின் முக்கியத்துவத்தையும் தலைவர்களின் நேர்மையான செயல்பாடுகளையும் மாணவர் மனதில் விதைக்க வேண்டும் என்று முற்போக்கு சிந்தனையுடன் செயல்பட்டுக் கொண்டிருப்பவர், மாணவர்களின் புன்னகையில் தான் புன்னகை கண்டு மனமகிழ்ச்சி கொண்டு மாணவர்களின் திறமைகளை வெளிக்கொண்டு வரவும் மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு தன்னால் எவற்றையெல்லாம் செய்ய இயலுமோ அத்தனையையும் முயற்சி எடுத்து பள்ளி வளர்ச்சிக்கு அயராது கடமை தவறாமல் உழைத்துக் கொண்டிருப்பவர், நம்மை செம்மையாக வழிநடத்தி கொண்டிருப்பவர், இன்றைய நிகழ்வுக்கு தலைமை தாங்கி சிறப்பிப்பவருமான நம் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்ததாக நம் வாக்குச்சீட்டினை வழங்கி இந்த வாக்குப்பதிவு தேர்தலை தொடங்கி வைத்து சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிறப்பு விருந்தினர் களியக்காவிளை பேரூராட்சி தலைவர் திரு ஏ சுரேஷ் அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. இவர் குருமத்தூர் தொடக்க வேளாண்மை வங்கியின் தலைவராக பல ஆண்டுகள் பணியாற்றி பல நல்ல மக்கள் நல பணிகளை செய்தவர். இவரை விழாவிற்கு பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். அடுத்ததாக தினமணி பத்திரிகையின் நிருபரும் களியக்காவிளை முஸ்லிம் தொடக்கப்பள்ளியின் கிராம கல்விக்குழுவின் தலைவராக கல்வி பணி ஆற்றி வருபவரும் நம் பள்ளிக்கு பல உதவிகளை செய்து வருபவருமான திரு சுரேஷ் அவர்களை நம் பள்ளியின் சார்பாக இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். அடுத்ததாக மரபு ரீதியான வர்மக்கலை மூலம் மருத்துவ பணியை ஆற்றிக் கொண்டிருப்பவரும் பத்திரிகை நிருபரும் நம் பள்ளியின் முன்னேற்றத்தில் அதிக அக்கறை கொண்டிருப்பவருமான திரு என் ஹரீஷ் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். நம் பள்ளியின் பள்ளி மேலாண்மை குழு தலைவரான திருமதி கே சுகிதா அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்ததாக நம் பள்ளியின் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினரான திரு ஏ ஜான் போஸ்கோ அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். நம் பள்ளியின் மேலாண்மை குழு உறுப்பினரான திருமதி என் கே பிரியா அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். சமூக முன்னேற்றத்திலும் நம் பள்ளி முன்னேற்றத்திலும் அதிக அக்கறை கொண்டு 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெறும் மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி ஊக்கப்படுத்துபவரும் வன்னியூர் முன்னாள் ஊராட்சி மன்ற உப தலைவருமான திரு இ. சந்தோஷ் அவர்களை விழாவிற்கு வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். மருதங்கோடு ஆபிரகாம் நினைவு மேல்நிலைப் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவரும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு சுழல் கோப்பை தந்து உதவியருமான திரு டி சுரேஷ்குமார் அவர்களை விழாவிற்கு வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்ததாக நுகர்வோர் அமைப்பு ஒன்றை உருவாக்கி விழிப்புணர்வு பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கும் ஓய்வு பெற்ற முதுகலை ஆசிரியரான திரு ஏ கலீல் ரஹ்மான் அவர்களை விழாவிற்கு வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன்.
That's
அடுத்ததாக நம் பள்ளியின் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினரான திருமதி இ. ஆக்னஸ் மேரி அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். நம் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினரான திருமதி பி. ஆண்டனி நிஷா அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்ததாக கொல்லங்கோடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் முதுகலை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவரும் நம் பள்ளி உயர்நிலை பள்ளியாக வளர்வதற்கு காரணகர்த்தாவாக விளங்கியவரும் இப்போதும் தான் மட்டுமல்லாது தன் மகன் மூலமும் நம் பள்ளிக்கு பல உதவிகளை செய்து வருபவருமான திரு கிருஷ்ணன்குட்டி அவர்களை விழாவிற்கு வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். நம் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவராக செயல்பட்டுக் கொண்டிருப்பவரும் நம் பள்ளி கட்டமைப்பு சார்ந்த விஷயங்களில் எவ்வித எதிர்பார்ப்புமின்றி செயல்பட்டுக் கொண்டிருப்பவருமான திரு ரெஜி அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன்.
எனக்கு அப்படிதான் கேட்கும்.
நம் பள்ளியின் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினராக மட்டுமன்றி புரவலர் திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு பள்ளிக்கு பல உதவிகளை செய்து கொண்டிருப்பவருமான திருமதி பினி அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். நம் பள்ளியின் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினரான திருமதி எஃப் டி புனிதா அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். நம் பள்ளியின் ஆசிரியர் பெருந்தகையோர்களையும் மாணவ செல்வங்களாகிய உங்கள் அனைவரையும் விழாவிற்கு வருக வருக என வரவேற்று என் வரவேற்புரையை முடித்துக் கொள்கிறேன்.
மைக்கில் கேட்கணும். கேட்கணுமா வேணாமா?
நன்றி.
நான் கொண்டு விடு.
நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த அரசு உயர்நிலை பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் மதிப்புக்குரிய ஜெயராஜ் சார் அவர்களே, சிறந்த சமூக ஆர்வலரும் பொதுமக்களுக்கு அதிகமான சேவைகள் புரிகின்ற இயக்கத்திலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற ஆசிரியர் பெருந்தகை மரியாதைக்குரிய கலீல் ரஹ்மான் சார் அவர்களே, மரியாதைக்குரிய வன்னியர் ஊராட்சி மன்றத்தினுடைய முன்னாள் துணைத் தலைவர் அருமை நண்பர் சந்தோஷ் அவர்களே, பிரபலமான மேற்கோடு வைத்தியர், ஆன்மீகவாதி, அருமைக்குரிய ஹரீஷ் அவர்களே, பள்ளி மேலாண்மை குழுவினுடைய நிர்வாகிகள் அருமை நண்பர் ஜான் போஸ்கோ அவர்களே, அருமை சகோதரி அவர்களே, பள்ளியினுடைய ஆசிரியர் பெருந்தகைகளே, ஆசிரியர்களே, பள்ளியினுடைய அலுவலக பணியாளர் சார் அவர்களே, தேர்தல் களத்திலே இறங்கி இருக்கின்ற அருமை மாணவ செல்வங்களே, உங்கள் யாவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிறப்புமிக்க நிகழ்ச்சி உயர்நிலை பள்ளிகள் அளவிலே தேர்தல் நடைமுறையை இன்றுதான் நான் அறிந்து கொண்டிருக்கின்றேன். அதுதான் தலைமை ஆசிரியரிடம் அது பற்றி கேட்டபோது எல்லா பள்ளிகளிலும் நடத்த வேண்டும், ஆனால் அவ்வாறு நடப்பதில்லை என்று கூறினார்கள். ஆனால் அவருடைய அந்த சீரிய திறமையினால் இந்த தேர்தல் நடைமுறை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் கலந்து கொண்டுள்ள மாணவ செல்வங்கள் உங்களை எல்லாம் வாழ்த்துவதில் நான் பெருமைப்படுகிறேன். ஒரு ஜனநாயக வழிமுறையை அறிந்து கொள்வதில், ஒரு ஜனநாயக கடமையை ஆற்றுவதில் நீங்கள் வல்லவராக அமைய வேண்டும், திகழ வேண்டும் என்பதை அந்த ஜனநாயக கடமைகளை நீங்கள் எல்லாம் அறிந்து கொண்டு அதன் பாதையிலே பயணிக்க வேண்டும் என்பதை இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியரும் ஆசிரியர் பெருமக்களும் உங்களை எல்லாம் ஊக்கப்படுத்துகின்ற இந்த நிகழ்ச்சியை பார்த்து நான் மிகவும் பெருமைப்படுகின்றேன். தற்போது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்றவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றவர்கள், இவர்கள் பெரும்பாலானோர் தனது சிறு வயதிலே உங்களை போன்று மாணவர் தேர்தலில் கல்லூரி பேரவைத் தேர்தலில் வெற்றி பெற்று தலைவர்களாக, துணைத் தலைவர்களாக செயல்பட்டுதான் இன்றைக்கு அவர்கள் அரசியலில் ஈடுபட்டு இந்த நாட்டிற்கு ஒரு சமூக சேவை ஆற்றுகின்ற அளவிலே சட்டமன்ற உறுப்பினராக, பாராளுமன்ற உறுப்பினராக, அமைச்சராக விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல நாளைய உலகில் அந்த அளவுக்கு நீங்களும் வளர்ந்து வர வேண்டும். அந்த ஆர்வத்திலே நீங்கள் ஈடுபட்டு வரும் காலங்களிலும் இந்த மாணவர் பேரவை தேர்தல்களில் நீங்கள் ஈடுபட வேண்டும் என நான் உங்களை எல்லாம் பெருமையோடு வாழ்த்துகின்றேன். மேற்கோடு உயர்நிலைப் பள்ளி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பள்ளி. இந்த பள்ளியிலே பயில்கின்ற நீங்கள் நாளை பெரிய MLA, MP மட்டுமல்ல, பெரிய விஞ்ஞானியாக, மருத்துவராக இந்த நாட்டை வழிநடத்திக் கொண்டு செல்வதில் பெரும் பங்காற்ற வேண்டும் என கூறி, இந்த பள்ளியிலே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை நிகழ்த்துவதோடு மட்டுமல்ல, இந்த பள்ளியின் வளர்ச்சிக்கு பெரிதும் பாடுபட்டு வருகின்ற நான் பெரிதும் மதிக்கின்ற தலைமை ஆசிரியர் அவர்கள், ஆசிரியர் பெருமக்கள் அவர்கள் அனைவரும் இந்த நேரத்திலே நான் வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
இப்பள்ளி அரசு உயர்நிலைப்பள்ளி மேக்கோட்டில் ப்ரிஃபெக்ட் சிஸ்டம் என்ற ஒரு முறையை நாங்கள் பின்பற்றுகின்றோம். அந்த சிஸ்டத்தில் 12 ப்ரிஃபெக்ட்ஸும் 2 மினிஸ்டர்ஸும் மாணவர்களால் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அந்த தேர்தல் இன்றைய தினம் நடைபெற்றது. அந்த தேர்தலை நடத்துவதற்கு voting panel, counting panel, result declaration panel என்று பல்வேறான பேனல்கள் உருவாக்கப்பட்டு சிறந்த ஆளுமைகளை அந்த பேனலில் உள்ளடக்கி அவர்கள் மூலமாக இந்த தேர்தல் நடைபெற்றது. மிகச் சிறப்பாக நடைபெற்றது. ஒரு சட்டமன்ற தேர்தலுக்கு என்னென்ன நடைமுறைகள் பின்பற்றப்படுகின்றதோ அந்த நடைமுறைகளை எல்லாம் நாங்கள் பின்பற்றி எந்த ஒரு தவறும் நடைபெறாத அளவுக்கு அதை தத்ரூபமாக நடத்தினோம். கடைசியாக அது வாக்களிக்கப்பட்ட மாணவர்களுடைய வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் தெரிவிக்கப்பட்டது. அதில் வெற்றி பெற்ற மாணவர்கள் அழைக்கப்பட்டார்கள். எல்லா பள்ளியில் படிக்கின்ற எல்லா மாணவர்களும் ஒரு இடத்தில் வரமைக்க பெற்று அவர்கள் மத்தியில் களியக்காவிளை டவுன் பஞ்சாயத்தினுடைய தலைவராக இருக்கின்ற திருவாளர் ஏ. சுரேஷ் அவர்கள் வெற்றி பெற்ற தேர்ச்சி பெற்ற மாணவர்களுடைய பெயர்களை அவர்கள் அறிவித்தார்கள். இந்த முறை என்பது மக்களாட்சி தத்துவத்தில் மாணவர்கள் அதிக நாட்டத்தை கொண்டும் அதை எவ்வாறு செயல்படுத்த வேண்டும், ஒரு தேர்தல் என்றால் என்ன, தேர்தல் நடைமுறைகள் என்றால் என்ன, அதில் எப்படிப்பட்டவருக்கு வாக்களிக்க வேண்டும், எதற்காக வாக்களிக்க வேண்டும், எந்த விதமான சித்தாந்தத்தை வாக்களிக்கும் போது நாம் கடைபிடிக்க வேண்டும், மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும் என்ற நடைமுறைகளை எல்லாம் அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். மிகச் சிறப்பாக இருந்தது. எல்லா மாணவர்களும் மிகச் சிறப்பாக ஈடுபட்டார்கள். அவர்கள் காட்டிய அந்த ஆர்வம் எங்களுக்கும் ஊக்கமாக இருந்தது. வரும் காலங்களிலும் இதுபோன்று தேர்தல்கள் நடத்தப்படும். இதுபோன்ற முறைகளும் தொடர்ச்சியாக வெற்றிகரமாக நடைமுறையில் இருக்கும் என்று அன்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
களியக்காவிளை மேக்கோடு அரசு உயர்நிலைப் பள்ளியில் புதுமைகள் பல செய்து கொண்டிருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் திரு M. Jayaraj, MA, MA, MEd, MPhil அவர்கள் கடந்த ஆண்டு இந்த ஆண்டும் இந்த பள்ளியில் வித்தியாசமான ஒரு முறையை கொண்டு வந்தார். மாணவர்களுக்கு சின்ன வயதிலேயே தேர்தலில் வாக்களிக்க வேண்டும், அந்த வாக்களிக்கக்கூடிய முறை எப்படி இருக்க வேண்டும் என்பதை போன்ற விஷயங்கள் அவர்களுக்கு இந்த சின்ன வயதிலேயே புரிந்து கொள்ளவும் தலைமை பண்பு அவர்களுக்கு வருவதற்கும் உள்ள ஒரு பயிற்சி போல பள்ளிக்கூடத்தினுடைய வழிநடத்தலுக்காக வேண்டி நடத்தப்பட்ட இந்த தேர்தல், அந்த தேர்தலை பற்றி தலைமை ஆசிரியர் அவர்கள் சொன்னதை கேட்டோம். இனி இந்த தேர்தலில் வாக்களித்ததை பற்றி ஒரு சில மாணவர்களிடம் கேட்போம்.
வணக்கம், உங்கள் பேர் என்ன?
ஜெயகிருஷ்ணன்.
எத்தனாவது படிக்கிறீங்க?
6ஆம் கிளாஸ்.
6ஆம் கிளாஸ். நீங்கள் இப்போ ஹை ஸ்கூலில் படிக்கிறீங்க இல்லை? கடந்த வருஷம் தொடக்கப்பள்ளி படிச்சுட்டு இருந்தீங்க, இப்போ நான் உயர்நிலை பள்ளிக்கு வந்தாச்சு. இந்த பள்ளியில் தேர்தல் நடந்தது, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது நமக்கு ஜனநாயகம் பற்றியெல்லாம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கிடைச்சிது.
ம்
வெளியில ஓட்டு நடக்கும்போது 18 வயசுக்கு மேலே தான் போட்டு ஓட முடியும். ஆனால் இங்கே ஸ்கூல்லேயே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நம்ம ஹெட் மாஸ்டர் அவர்கள் நமக்காக பண்ணி தந்திருக்காரு.
ம்
அதுல எல்லாம் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கிடைச்சிது.
ம்
அது எனக்கு நல்ல சந்தோஷமா இருந்தது.
ம் போன வருஷம் ஓட்டு நடக்கும்போது நீங்கள் உங்கள் ஸ்கூல்ல இருந்து பார்த்துட்டு இருந்துருப்பீங்க. இந்த தடவை அதில் பங்கெடுத்திருக்கீங்க, எப்படி இருந்தது?
அது ஒரு பயமாகவும் இருந்ததுதான், யார் ஜெயிப்பா அது, அதனால இது பயமாக தான் இருந்தது.
ம்
அங்கே ஓட்டிடும்போது யாருக்கு இடுறது எல்லாம் கன்ஃபியூஷன் எல்லாம் வந்தது.
ம் ம் கடந்த ஒரு வாரம் தேர்தல் திருவிழா நடந்தது, என்ஜாய் பண்ணீங்க.
நல்லா இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ். என்ஜாய்.
ம் இது உங்களுக்கு எதிர்காலத்தில் ஜனநாயகம் பற்றி நல்லா புரிந்து கொள்ள வாய்ப்பாக அமைஞ்சுதான்.
அந்த வாய்ப்புகள் இருக்கு.
வணக்கம், உங்கள் பேர்?
அபிநயா.
எந்த வகுப்பு படிக்கீங்க?
9.
இன்னைக்கு உங்கள் பள்ளிக்கூடத்தில் தேர்தல் நடந்தது இல்லையா?
ம்.
இந்த தேர்தலில் நீங்கள் ஓட்டு போடும் பொழுது உங்களுக்கு அது என்ன விதமாக ஃபீல் ஆச்சு?
ஏன்னா அப்பா அம்மாவும் ஓட்டெல்லாம் போட போவாங்க. அதே மாதிரி இங்கே நான் இன்னைக்கு ஓட்டு போட்டேன். இதே மாதிரி ஸ்கூலில் படிக்கும்போதே ஓட்டு போட்டு தேர்தல் எல்லாம் செய்தாங்க.
தேர்தல்னா என்ன அப்படின்னு புரிஞ்சுது உங்களுக்கு இல்லையா?
ஓ.
சரி, வணக்கம், உங்கள் பேர் என்ன?
பினோராஜ்.
எந்த கிளாஸ் படிக்கீங்க?
9.
இன்னைக்கு உங்கள் ஸ்கூலில் எலெக்ஷன் நடந்தது அப்படி தானே?
ம்.
இதில் ஓட்டு போட்டீங்க நீங்கள், எப்படி இருந்தது அந்த?
மனசுக்குள்ள കുറച്ച് പേടിயாக தான் இருந்தது.
ம்
அவன் போய் நான் போன இடம் சேர்ந்தேன். போன இடம் சேர்ந்தப்போ அது കുറച്ച് தைரியம் வந்து, அது இந்த இடம் കുറച്ച് പേടിயாக தான் இருந்தது.
ம் ம்
பேடியாக இருந்த
நீங்கள் போட்டிட்டீங்களா?
ஓ
ம் ஓட்டு போடும்போது எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஒட்டு விடும்போது யாருக்கு இடலாம் யாருக்கு இடம்னு சொல்லி குழம்பி நான் இருந்து
ம் ம் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க இந்த தேர்தல்?
எலெக்ஷனுக்கு போவாங்க. அதே போல் நாங்களும் ஸ்கூலுக்கு இதே போல் எலெக்ஷனுக்கெல்லாம் போவோம்.
ம் சந்தோஷமாக இருந்தது.
ஓ.
வணக்கம், உங்கள் பேர் என்ன?
நிரஞ்சனா,
எந்த வகுப்பு படிக்கீங்க?
6th standard.
6th standard. நீங்கள் இப்போ மேற்கோடு அரசு உயர்நிலைப் பள்ளியில் படிச்சீங்க இல்லையா? இந்த பள்ளியில் இந்த தடவை தேர்தல் நடந்தது. போன தடவை நீங்கள் இங்கே இல்லை, 5ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருந்தீங்க. இந்த தடவை 6ஆம் வகுப்பு படிக்கீங்க. முதல் முதலாக இன்னைக்கு தேர்தலை சந்தித்திருக்கிறீர்கள், எப்படி இருந்தது உங்களுக்கு?
நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது.
ஆ
கொஞ்சம் பயமாக இருந்தது, அல்லாமல் நார்மலாக தான் இருந்தது.
ம் ம்
அல்லாமல் என்ன சொல்கிறதுன்னு
ஓட்டு போடுற பற்றி பரவாயில்ல, அது குட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. யாருக்கு போடணும்னு தெரியல, ஃப்ரெண்ட்ஸா இல்லை நமக்கான்னு தெரியல.
கடந்த இங்கே போன வருஷம் இங்கே எலெக்ஷன் நடந்தது. அப்போ நீங்கள் அஞ்சாம் வகுப்பில் இருந்திருப்பீங்க, அங்கே இருந்ததை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இந்த தடவை நீங்களும் அதில் பங்கெடுத்தீங்க, எப்படி இருந்தது?
நல்லா
நல்லா இருந்தது. சரி.